தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வடமராட்சி கிழக்கு செயற்பாட்டாளரின் மகன் கைதுக்கு கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வடமராட்சி கிழக்கு இணைப்பாளர் சற்குணாதேவி அவர்களது மகனை தேர்தல் விதிமுறைகளை மீறி இன்று மருதங்கேணி போலீசார் கைது செய்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தன்னுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பதிவில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் உள்ள வடமராட்சி கிழக்கு பகுதிக்கான அமைப்பின் அமைப்பாளராக ஜெகதீஸ்வரன் சற்குணாதேவி செயற்பட்டு வருகின்றார். அவர் பருத்தித்துறை பிரதேச சபை தேர்தலுக்கான வேட்பாளராகவும் இருந்தார். ஆனால் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. சில நாட்களுக்கு முன்பு மருதங்கேணி போலீசாரால் போலீஸ் நிலையத்தில் இன்று காலை ஏற்பாடு செய்யப்பட்ட வேட்பாளர்களுக்கான கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் பருத்தித்துறை பிரதேச சபை வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதால் அவர் செல்லவில்லை. குறித்த கலந்துரையாடலுக்கு சமூகம் அளிக்கவில்லை என போலீசார் எமது கட்சியின் செயற்பாட்டாளரது வீட்டிற்கு சென்று ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று கேட்டனர். குறித்த செயற்பாட்டாளர் தான் வேட்பாளர் இல்லை என்று கூறிய போது கலந்து கொள்ள சொன்னால் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறி அவரை திட்டினார். மேலும் எந்த காரணமும் கூறாமல் அவரது உடல்நிலை சரியில்லாத மகனை கைது செய்தனர். சற்குணாதேவியின் வலுவான மற்றும் ஊழலற்ற அரசியல் செயற்பாட்டிற்காக மருதங்கேணி காவல்துறையினரால் பலமுறை துன்புறுத்தப்பட்டுள்ளார். அவரது கணவர், மகன் மற்றும் எங்கள் கட்சியின் பிற உறுப்பினர்களை போலீசார் தொடர்ந்து பொய் வழக்குகளில் குறிவைத்து கைது செய்வதும் பின்னர் விடுவிப்பதுமான செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார்.